அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பகவத் கீதை இருக்கக்கூடிய நான்காவது அத்தியாயம் ஞான கர்ம சந்நியாச யோகம், அதுல இருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள போறோம். கடந்த அத்தியாயமான கர்ம யோகத்தை பத்தி பல வீடியோ பதிவுகளை நம்ம பேசியிருக்கிறோம். இது அதனுடைய தொடர்ச்சி தான். கர்ம யோகத்துக்கு அப்புறமா ஞான யோகம். நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலுமே அதற்கு அடிப்படை கர்ம யோகம்தான். அது பக்தி யோகமாக இருந்தாலும் சரி, ஞான யோகமாக இருந்தாலும் சரி, எந்த இதுவாக இருந்தாலும் சரி, கர்மத்தின் வழியாகத்தான் அதை அடைய வேண்டும் அப்படின்னு கண்ணன் சொல்றார். கர்ம யோகம் அப்படிங்கிறது ஒரு பாதை, ஒரு செயல். நம்ம ஒரு சாமி கும்பிடுறோம்னா கூட அதுக்கு அடிப்படையாக அமையக்கூடியது செயல்தான். செயலின் வழியாகத்தான் பக்தியை அடைய முடியும், செயலின் வழியாகத்தான் ஞானத்தை அடைய முடியும். அதனால தான் கர்மயோகத்தை முதல்லையே கண்ணன் நமக்கு சொல்லியிருக்கிறார். அதற்கப்புறம் வர்றதுதான் இந்த ஞான கர்ம சந்நியாச யோகம். கர்ம யோகமும் ஞான யோகமும் இணைந்த ஒரு பகுதின்னு கூட அதை சொல்லலாம். இதுல முதல் மூன்று ஸ்லோகங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். பகவான் சொல்றாரு, அழிவற்ற இந்த ஞானம், இந்த அழிவற்ற இந்த யோகத்தை நான் முதல்ல விவஸ்வானுக்கு கொடுத்தேன். விவஸ்வான் அப்படிங்கிறது சூரியனுடைய பெயர். அதற்கப்புறம் விவஸ்வான் மனுவுக்கு கொடுத்தாரு. மனு தன்னுடைய மகனான இஷ்வாகுக்கு கொடுத்தார். இதுதான் அந்த ஸ்லோகம். விவஸ்வான் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய பெயர். முதன் முதலில் இந்த உலகம் தோன்றிய போது சூரியன் முதன் முதலில் உதித்தார் அப்படிங்கிறது ஒரு நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அப்ப பகவான் என்ன செய்யறாருன்னா, சூரியன் தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரு அடிப்படையான ஒரு தேவை. ஒளி, ஒளி இருந்து தான் எல்லாமே நமக்கு கிடைக்கிறது. அப்ப அந்த சூரிய பகவானுக்கு முதல்ல இந்த ஞானத்தை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் முதன் முதல்ல இந்த ஞானத்தை சூரியனுக்கு வழங்குகிறார். சூரியனுக்கு அப்புறமா பல மனிதர்களுக்கு இது நம்ம வழங்கியிருந்தாலும் மனுவுக்கு மிக முக்கியமாக சூரிய பகவான் கொடுக்கிறார். மனு அப்படின்னா நம்ம ஆங்கிலத்துல மேன் அப்படின்னு சொல்றோம். இதுல இந்த மனுங்கிற சொல் தான் மேனா கூட மாறி இருக்கலாம். ஏன்னா முதல் மனிதன் அப்படின்னு நம்முடைய இதிகாசங்களும் புராணங்களும் வேதங்களும் சொல்லப்படுவது மனுவைத்தான். அப்ப மனுங்கிற வார்த்தையில இருந்து கூட மேன் அப்படிங்கிற சொற்றொடர் உருவாயிருக்கலாம். அந்த மனுவிற்கு சூரிய பகவான் இந்த ஞானத்தை வழங்குகிறார். அந்த மனு தனக்கு பின்பாக தன்னுடைய மகனான இஷ்வாகுவுக்கு வழங்குகிறார். இதுதான் அந்த சங்கிலி தொடர். அப்படி காலம் காலமாக இந்த யோகமானது இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மன்னர்களுக்கு வழங்கப்பட்டது. ஏன்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஞானத்தை வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுக்க வேண்டும். ஏன் அப்படின்னா அவங்க சரியா இருந்தாதான் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க சரியாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால இந்த யோகமானது இந்த உலகத்தை ஆட்சி செய்த அனைத்து மன்னர்களுக்கும் வழங்கப்பட்டது அப்படின்னு கண்ணன் சொல்றார். இஷ்வாகு யார் அப்படின்னு சொன்னா ராமபிரான் அவதரித்த அந்த குலம், ராமனுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லலாம். ராமன் வந்து பிறந்தது சூரிய குலம், இஷ்வாகு குலம், அதாவது சூரியனுக்கு அப்புறம் இஷ்வாகு, அதை நம்ம பார்க்கிறோம். அந்த இஷ்வாகு குலத்துல பிறந்தவர் தான் ஸ்ரீராமர். தசரதன், தசரதனுக்கு அப்புறமா ராமன். அப்ப இந்த குல முன்னோர்களுக்கு இந்த யோகம் வழங்கப்பட்டிருக்கிறது, மனுவிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது, பல மன்னர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல பேருக்கு இந்த யோகமானது வழங்கப்பட்டு கொண்டே வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் ஸ்லோகம் சொல்லுது. அதற்கப்புறமா இப்படி பரம்பரையா இந்த யோகம் வழங்கப்பட்டு வந்தாலும் கூட பல பேர் இதை பின்பற்றல. பரம்பரையாக வந்துள்ளது இந்த யோகமானது. ராஜ ரிஷிகள் அறிந்திருந்தார்கள், மன்னர்கள் அறிந்திருந்தார்கள். இப்படி பல பேர் அதை அறிந்திருந்தாலும் கூட அதை யாரும் பின்பற்றல. இந்த யோகமானது இவ்வுலகில் நஷ்டமடைந்தது அப்படிங்கிறார் கண்ணன். நம்ம பல பேருக்கு பல நல்ல விஷயங்களை சொல்றோம், ஆனா யாரும் அதை பின்பற்றல அப்படின்னு சொன்னா அந்த நல்ல விஷயம் சொன்னதுக்கான அர்த்தமே இல்லாம போயிடும். அப்படிதான் இந்த யோகத்துக்கு நடந்திருக்கிறதா கண்ணன் சொல்றாரு. பலருக்கு இது உரைக்கப்பட்டது, பலருக்கு இது தாமாகவே முன்வந்து வழங்கப்பட்டது. ஆனாலும் கூட சிலர் இதை பின்பற்றினார்கள், சிலர் இதை பின்பற்றவில்லை அப்படிங்கிறாரு கண்ணன். அப்ப பின்பற்றல அப்படிங்கும்போது அதை வழங்கியதற்கான அர்த்தம் வீணாக போகிறது. என்னதான் கண்ணன் கொடுத்தாலும் கூட அதை நாம் வாங்கி அதை பயன்படுத்தும் போதுதான் அந்த யோகத்திற்கான மதிப்பு கூடுகிறது. இப்படி பல பேருக்கு நான் கொடுத்தேன், மன்னர்களுக்கு கொடுத்தேன், ரிஷிகளுக்கு கொடுத்தேன். உனக்கு முன்பாக தான் அர்ஜுனன்ட்ட சொல்லும் போது சொல்றார், உனக்கு முன்பாக பலர் இந்த யோகத்தை அறிந்திருக்கிறார்கள், ஆனாலும் கூட இந்த யோகமானது பின்பற்றப்படாமல் நஷ்டமடைந்து போய்விட்டது. இப்ப இந்த யுகத்துல அர்ஜுனா, இந்த யோகத்தை பெறுவதற்கான தகுதியோடு நீ வந்திருக்கிறாய். நீ என்னுடைய நண்பனாகவும் அதே சமயம் பக்தனாகவும் இருப்பதால் இப்பழைய யோகமானது இன்று என்னால் உனக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்றார். இந்த பழைய யோகமானது என்னால் உனக்கு வழங்கப்பட்டது. ஆகவே இதை நீ புரிந்து கொள், இந்த யோகத்தை நீ பின்பற்றி நடப்பாயாக அப்படின்னு கண்ணன் சொல்றார்.
என்னுடைய பக்தனும் தோழனுமாக இருப்பதால், வெறுமனே என்னுடைய பக்தனா இருக்கிற அப்படிங்கிறதுக்காகவும் நான் இந்த யோகத்தை உனக்கு கொடுக்கல, என்னுடைய தோழனாகவும் இருக்கிற அப்படிங்கிறதுக்காகவும் நான் கொடுக்கல. மிக முக்கியமான ஒரு விஷயம் இதுல கண்ணன் நமக்கு தெரிவிக்கிறது என்னென்றா, இந்த யோகத்தை பெறுவதற்கான ஒரு மன சூழலோடு ஒரு தகுதியோடு அர்ஜுனன் இருக்கிறான். அதான் இங்க முக்கியம். கண்ணனுக்கு எத்தனையோ பக்தர்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள். கண்ணனோடு ஆடி பாடி ஆயர்பாடியில் எத்தனையோ தோழர்கள் விளையாண்டார்கள் கோகுலத்திலே. அவர்களுக்கும் இந்த யோகத்தை கண்ணன் வழங்கவில்லை. அப்ப இதை பெறுவதற்கான தகுதியோடு மனச்சூழலோடு அர்ஜுனன் இருக்கிறான். அதுதான் இங்க முக்கியம். எல்லாருக்கும் ஒரு காலத்துல மன்னர்களுக்கு இந்த யோகம் வழங்கப்பட்டது, யாரும் பின்பற்றவில்லை. நாளடைவுல என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா எல்லாருக்குமே பகவான் கொடுக்கல. இதை புரிந்து யாரால் இதை நடக்க முடியுமோ அப்படின்னு அவர் காத்துக்கிட்டு இருந்திருக்கிறார். அப்படி அந்த புரிதலோடு அந்த மனச்சூழலோடு அர்ஜுனன் இருக்கிறான். அதை அறிந்து கொண்ட கண்ணன் அர்ஜுனனுக்கு இதை வழங்குகிறார். இதுதான் இங்கே நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பழமையான இந்த யோகம் எல்லோருக்கும் வழங்கப்பட்டது. எல்லோராலும் இதை பின்பற்ற முடியாவிட்டாலும் கூட தொடர்ந்து காலம் காலமாக இது வழங்கப்பட்டு கொண்டே வந்தது. இன்று அதை புரிந்து கொண்டு அதை செயல்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலை குருட்சேத்திர போரிலே உருவாயிருக்கிறது. அதை அர்ஜுனன் வாயிலாக நாமும் இந்த உலகமும் அறிந்து கொள்வதற்காக கண்ணன் இந்த அற்புதமான பகவத்கீதையை, இந்த ஞானத்தை, கர்மயோகத்தை, ஞான யோகத்தை உலகிற்கு வழங்கியிருக்கிறார். நாமும் அதை தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக இந்த யோகத்தை நல்ல வழியில் பயன்படுத்துவோமாக. நன்றி, வணக்கம்.